இரண்டு நிறுவனங்களோடு கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த வார்த்தையை கடந்து போறாரு அப்படின்னா அந்த இரண்டு நிறுவனங்கள் என்னென்ன நிறுவனம், அது யாருக்கு சொந்தமான நிறுவனம் அப்படின்னு நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியாதா என்ன? அப்படி தேடி கண்டுபிடிக்கிறப்பதான் இவ்வளவு பெரிய டிராமாவை trb ராஜா நடத்தியிருக்கார் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. நேத்து trb ராஜா அந்த முழு பூசணிக்காவை அவருடைய தட்டுல வச்சு சோத்தை போட்டு மூடிட்டு ரெண்டு நிறுவனம் கொண்டு வரோம், அந்த ரெண்டு நிறுவனம் வந்து இங்க முப்பதாயிரம் கோடி வந்து முதலீடு செய்ய போறாங்க, ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்து வேலை கிடைக்க போது, நாம தான் டாப்பு, கப்பல் கட்டுமானம் இனிமே நம்ம கையில அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு போயிட்டாரு. கடைசி வரைக்கும் வாயை திறந்து அது மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனம், இதுக்கு இந்த நிறுவனம் இங்க வந்து இதை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு முழு காரணம் மத்திய அரசு தான். சோ அதுக்கு மத்திய அரசுக்கு நாம வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அனைவருக்கும் வணக்கம். என்ன கண்டென்ட் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வியூவர்ஸுக்கு சின்னதா ஒரு இன்ஃபர்மேஷன். நம்ம சேனலை நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா அதுல கீழே வந்து ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து யூடியூப் கொண்டு வந்திருக்காங்க. அது சில பேருக்கு தெரியாம இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்க கிளிக் பண்ணி அந்த வீடியோவுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவை யூடியூப் அல்காரிதம் வந்து நிறைய பூஸ்ட் பண்ணும். ஸோ தெரியாததுனால நிறைய பேர் அந்த ஹைப் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. என்னப்பா ஹைப் ப்ரெஸ் பண்ணா ஏதாவது காசு எடுப்பாங்களா அப்படின்னா அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எப்படி லைக் போடுறோமோ எப்படி கமெண்ட் போடுறோமோ அதே மாதிரி தான் அந்த ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனும். நம்ம சேனல் வியூவர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹைப் கொடுத்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எங்கப்பா இருக்கும் அப்படின்னா அந்த வீடியோ பிளே ஆகுது அப்படின்னா கீழவே காமிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஷேர், சூப்பர் thanks அப்படின்லாம் உங்களுக்கு வருசலா ஆறுறா அந்த நேம் அப்படிங்கிறது இருக்கும். அதுல ஹைப் அப்படிங்கிறது அந்த வீடியோவுக்கு கீழேயே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து அதை ஸ்க்ரால் பண்ணி பாருங்க, அதுல இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹைப் நம்ம வீடியோஸ்க்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. என்ன கண்டென்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதிமுக செஞ்ச திட்டங்களுக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறது அப்படிங்கிறது புதுசா செய்யக்கூடிய வேலை கிடையாது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய திட்டங்களுக்கு எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறைய ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டி இது திமுக தான் கொண்டு வந்த திட்டம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு பாலம் கட்டியிருப்பாங்க. அதிமுக ஆட்சியில தொண்ணூறு சதவீதம் அந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கும். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பாலத்துக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்த உடனே திறந்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சிரும்ல அது அதிமுக கொண்டு வந்த பாலம், அவங்க கட்டின பாலம் அப்படின்னு. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த பாலத்தை கிடப்புல போட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு திறப்பு விழா நடத்தி இது வந்து திமுக கட்டின பாலம், பேரறிஞர் அண்ணா இல்ல கலைஞர் கருணாநிதி பாலம் அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஒரு பேருந்து நிலையம் இருக்குன்னா கூட அதை மாதிரிதான் பண்ணுவாங்க. திட்டங்கள் மட்டும் கிடையாது, இங்க கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு கூட திமுக ஸ்டிக்கர் அப்படிங்கிறத ஒட்டுவாங்க தான். பட் இப்போ ஒரு படி மேல போய் அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள் அவங்களுடைய பேருந்து நிலையம் பாலங்களுக்கு மட்டும் நாங்க ஸ்டிக்கர் ஒட்டுற ஆள் கிடையாது, மத்திய அரசுக்கே நாங்க விபூதி அடிப்போம் பாருங்க, மத்திய அரசு திட்டத்திலேயே நாங்க ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்காங்க.
செஞ்சுக்கிட்டே நம்மளை ஏமாத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் இப்போ அந்த விஷயம் அப்படிங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு மிகப்பெரிய ஸ்டிக்கரை ஒட்டலாம் அப்படின்னு, அதாவது திமுக ஸ்டிக்கர் ஒட்டுறது அப்படிங்கிறது அந்த திட்டத்து மேல மட்டும் கிடையாது, நம்மளுடைய முகத்திலையும் ஒரு இப்படி ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி தான் அர்த்தம். அதுக்கான முயற்சியை தான் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்தி தொழில்துறை அமைச்சர் trb ராஜா இருக்கார்ல, அவரு தலைமைச் செயலகத்துல ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கப்பல் கட்டுமான தொழிலேயே ஒரு பெரிய புரட்சியை வந்து நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வர போறோம், தமிழ்நாடு அதுக்கு அடியெடுத்து வச்சிடுச்சு, தூத்துக்குடியில இரண்டு கப்பல் கட்டுமான தளங்கள் வந்து வரப்போகுது, முப்பதாயிரம் கோடி முதலீடு செஞ்சு ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி, அது சுத்தி இருக்கக்கூடிய ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலை வாய்ப்பை உருவாக்கி இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள் வரப்போகுது. சோ இது வந்து தமிழ்நாட்டுல இந்த கப்பல் அந்த தொழில்நுட்பம் அது சம்பந்தமான விஷயங்கள் அது சம்பந்தமான இதுல ஒரு பெரிய புரட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல கையெழுத்தும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே நமக்கு தான் திமுக கையெழுத்து போட்டோம், எம்ஓயூல வந்து நாங்க சைன் போட்டோம் அப்படின்னு சொன்னாவே சந்தேகம் வரும்ல, என்ன இது இவங்க அடிக்கடி சொல்லிட்டே இருக்காங்களே. இதுக்கு முன்னாடி எம் கே ஸ்டாலின் எத்தனை முறை என்னென்ன நாட்டுக்கு போயிட்டு வந்தாரு, ஐந்து முறை இத மாதிரி நாங்க வெளிநாட்டுல முதலீடு ஈர்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு முறைன்னு கணக்கு வச்சு வெளிநாட்டு போனாரோ என்னமோ தெரியல, இத மாதிரி போயிட்டு வந்தாரு. ஆனா இவங்க எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இழுத்த மாதிரியே இல்லை அப்படிங்கிற நமக்கு சந்தேகம் வரும்ல. ஏற்கனவே இவங்க போயிட்டு நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் இழுத்துட்டோம் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னதெல்லாம் நம்ம எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். ஏங்க இந்த நிறுவனம் ஆல்ரெடி தமிழ்நாட்டுல இருக்குங்க, அது அதோடைய இடத்தை விரிவாக்கம் பண்ணுது, அதை போயிட்டு முதலீடுன்னு இவங்க சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம். அதே மாதிரி சிங்கப்பூர்ல இருந்துகிட்டு இதே கையெழுத்து போட்ட இந்த நிறுவ நிறு நிறுவனத்துலன்னு ஸ்டாலின் சொன்னாரு. ஆனா அந்த நிறுவனத்தை நம்ம எடுத்து பார்த்தா அது சிங்கப்பூர் நிறுவனமே இல்ல, ஜப்பான் நிறுவனமா இருக்கு அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்தோம். சோ அத மாதிரி சந்தேகம் வந்து என்னடா அது trb ராஜா இப்படி சொல்றாரு, முப்பதாயிரம் கோடி முதலீட்டுல இவங்களை நம்பி ரெண்டு நிறுவனம் தூத்துக்குடியில வருதா அப்படின்னு நம்ம போய் செக் பண்றப்போ, கிராஸ் செக் பண்றப்போ என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு நிறுவனங்களுமே மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு. என்னென்ன நிறுவனம் அப்படின்னா, cochin shipyard லிமிடெட் அப்படிங்கிறதும் mazagon dock ship builders limited அப்படிங்கிற இரண்டு நிறுவனத்துக்கிட்ட தான் இப்ப trb ராஜா சொன்னார்ல, நாங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு, ஒப்பந்தம் கையெழுத்து பண்ணிருக்கோம் அப்படின்னு, இந்த ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட தான் இவங்க கையெழுத்து அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இந்த இரண்டு நிறுவனமும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான கப்பல் கட்டுமானம் கட்டுமான தளங்கள் அது நிறுவக்கூடிய இதுல இரண்டு முக்கியமான நிறுவனங்கள் இந்த நிறுவனங்கள் தான். இந்த நிறுவனம் மத்திய அரசு தூத்துக்குடியில வந்து இத மாதிரி கப்பல் கட்டுமான தளம் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நிறுவனங்களை இங்க வந்து அசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வேலை அப்படிங்கிறத தொடங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த திமுக அரசு மாநில அரசு இருக்கு அப்படின்னா அதுக்கான சில ஒப்பந்தம் சில விஷயங்கள்லாம் கையெழுத்து போடணும்ல, இவங்க தானே அதுக்கான இடம் எடுத்து கொடுக்கறது, அதை மாதிரி வேலைகள் பார்க்கணும்ல. சோ அத மாதிரி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து, பொதுவா வந்து ஒத்துழைப்பு அப்படிங்கிறத திமுக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இங்க வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு ஒத்துழைப்பு அப்படிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. பட் இந்த விஷயத்துக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒருவேளை பிஜேபியோட அழுத்தம் கூட காரணமா இருக்கலாம். எலெக்ஷன் டைமா இருக்கு, இந்த நேரத்துல போயிட்டு பிஜேபி கொண்டு வர இந்த திட்டத்துக்கு வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம் அப்படின்னா நம்ம அடிமடியில வந்து இடியை விட்டு கையை வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயமா இருக்கலாம். இல்லைன்னா ஒரு திட்டம் கொண்டு வந்தது அப்படின்னா இங்கதானே நடக்குது, அதுல நம்ம எப்படி ஆட்டையை போடலாம், நிலம் கையகப்படுத்துறதுலயோ இல்ல அதுலயோ இதுலயோ எப்படி ஆட்டையை போடலாம், இல்ல இதை வந்து நம்மளுடைய திட்டமா நம்ம இங்க காட்டிக்கிட்டு அதை வந்து அதை வச்சு மக்களை ஏமாத்தலாம் அப்படின்னு என்ன திமுக திட்டம் போட்டதே தெரியல. அந்த திட்டத்துக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கலனாலும் மத்திய அரசு இங்க கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு வைங்களேன். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய திட்டம். கப்பல் கட்டுமான தளங்கள் ஆஹ் தூத்துக்குடியில ஆஹ் கொண்டு வர்றது அப்படிங்கிறது அங்க சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவுல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திட்டம். சோ அந்த திட்டத்தை முழுசா அந்த முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி நேத்து trb ராஜா அந்த முழு பூசணிக்காவை அவருடைய தட்டுல வச்சு சோத்தை போட்டு மூடிட்டு ரெண்டு நிறுவனம் கொண்டு வரோம், அந்த ரெண்டு நிறுவனம் வந்து இங்க முப்பதாயிரம் கோடி வந்து முதலீடு செய்ய போறாங்க, ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்து வேலை கிடைக்க போது, நாம தான் டாப்பு, கப்பல் கட்டுமானம் இனிமே நம்ம கையில அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு போயிட்டாரு. கடைசி வரைக்கும் வாயை திறந்து அது மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனம், இதுக்கு இந்த நிறுவனம் இங்க வந்து இதை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு முழு காரணம் மத்திய அரசு தான். சோ அதுக்கு மத்திய அரசுக்கு நாம வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்ப இதெல்லாம் நம்ம எடுத்து வெளியில சொன்னாதானே தெரியுது இது மத்திய அரசோட திட்டம், மத்திய அரசோட நிறுவனம் தான் இங்க வந்து செய்ய போகுது அப்படிங்கிறது நம்ம சொன்னாதானே தெரியுது. சோ இத யாரும் சொல்லாம விட்டாங்க அப்படின்னா, யாருக்கும் தெரியாம போயிடுச்சு அப்படின்னா இதை வந்து திமுக தான் இங்க கொண்டு வந்தது அப்படின்னு இன்னும் இருபது வருஷத்துக்கு பேசுவாங்க. இந்த வேலை இப்பதான் தொடங்கி எப்ப என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற இன்னும் டீட்டெயில் வந்து trb ராஜாவுக்கே தெரியல. பட் இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இன்னும் இருபது வருஷம் வரைக்கும் அப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க. திமுக தான் இங்க கொண்டு வந்தது, திமுக தான் தூத்துக்குடியவே வந்து அப்படியே வேற லெவலுக்கு புரட்டி போட்டது அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களும் அதை தான் நம்பிக்கிட்டு இருப்போம். இது மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம் அப்படிங்கிறது தெரியாமலே போயிடும். பட் இப்போ டிஜிட்டல் வேர்ல்டு, இவங்க என்னதான் போய் சொன்னாலும் அடுத்த நொடியே நம்மளால போயிட்டு பின்னாடி வந்து இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, அவர் ஒரு வார்த்தையை கடந்து போறாரு, இரண்டு நிறுவனங்களோடு கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த வார்த்தையை கடந்து போறாரு அப்படின்னா அந்த இரண்டு நிறுவனங்கள் என்னென்ன நிறுவனம், அது யாருக்கு சொந்தமான நிறுவனம் அப்படின்னு நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியாதா என்ன? அப்படி தேடி கண்டுபிடிக்கிறப்பதான் இவ்வளவு பெரிய டிராமாவை trb ராஜா நடத்தியிருக்கார் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதுக்கு நேற்று trb ராஜா இதை சொல்லி முடிக்கிறாரு. இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து எக்ஸ் பேஜ்ல வந்து இந்த மாதிரி நம்ம நம்ம தமிழர்கள் வந்து இந்த கப்பல் கட்டுமானத்துல வந்து ரொம்ப புகழ்மிக்கவங்க, உங்களுக்கே தெரியும். அந்த காலத்திலேயே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவர்கள்லாம் கப்பல் கட்டி பயணம் பண்ணாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு போல. சோ அந்த பெருமையெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லி, ஸ்டாலின் அவர்கள் தமிழர்களுடைய பெரும் பெருமையை அவர் என்னத்துக்கு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. அவரு சொல்லி இத மாதிரி ஒரு விஷயத்த இப்ப தூத்துக்குடியில கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப பெருமையா இருக்கு. இத்தனாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது, இத்தனாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு முதலீடு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இதோட உண்மை என்ன அப்படிங்கிறத முழுசா புரிஞ்சுக்கோங்க. இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படின்னா அதை விட பெரிய ஸ்டிக்கரா எடுத்து நம்ம அவங்க மூஞ்சில ஒட்டி இதுதான் உண்மை அப்படின்னு இங்க காட்ட வேண்டியதா இருக்கு. உண்மையா இவங்க பெருமை தேடணும், நாங்க தான் இங்க அப்படின்னு சொல்லிக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஐந்து முறை வெளிநாடு பயணங்கள் ஸ்டாலின் அவர்கள் போனாங்கல்ல, அங்க எந்தெந்த நிறுவனத்துக்குரிய கையெழுத்து போட்டேன் அப்படின்னு செய்தி வெளியிட்டீங்கல்ல, அத்தனாயிரம் ஆஹ் கையெழுத்து போட்டோம், இத்தனை நிறுவனங்கள் கூட பேசணும், இத்தனாயிரம் முதலீடு வரப்போகுது அப்படின்லாம் பேசுனீங்கல்ல, அந்த நிறுவனத்துக்கிட்டே இருந்து இங்க வந்து என்னத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, என்ன புல்ல நட்டு இருக்கீங்க, லூலு மால் வருது நீங்க, பாலு மால் வருது நீங்க, என்னென்னமோ சொன்னீங்கல்ல. அஞ்சு அஞ்சு முறை இதுக்காக தானே வெளிநாட்டு பயணம் போனீங்க. சோ அதுல என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த வெளியில வந்து பேசுங்க. இப்ப எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம், இந்த விஷயம் வெளியில தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மத்திய அரசு நிறுவனத்தை வச்சு இவங்க ஏமாத்த இந்த முயற்சி நடந்த விஷயங்கள் வெளியே தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், டேய் நீங்க இன்னும் திருந்தவே மாட்டீங்களா, எவ்வளவு காலத்துக்கு தான் இப்ப சொல்லி இப்படி சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க, நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இவ்வளவு நீங்க ஃபர்ஸ்ட் இந்த நிறுவனம் இந்த பிரச்சனையை விட்டுருங்க. நீங்க வெளிநாடு போய் அத்தனை புல்ல புடிங்கிட்டு வந்து இங்க நட்டோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த புல்லெல்லாம் எங்க புடுங்குனீங்க, எங்க வந்து நட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. நீங்க சொல்ற எது மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, நீங்க சொல்றது எல்லாமே பொய்யா இருக்கு. இவன் பொய்யா சொல்லிட்டு திரியிறான் பாருப்பா, ஒரு சீட்டை எடுத்து போடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி வெறும் பொய்யா சொல்லிட்டு திரியுறீங்க. வெள்ளை அறிக்கை ஃபர்ஸ்ட் வெளியிடுங்க. நீங்க என்னென்னத்துல கையெழுத்து போட்டிருக்கீங்க, என்னென்னத்தை வெளிநாட்டுல இருந்து இங்க புடுங்கிட்டு வந்து நட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசுற அளவுக்கு இப்போ இந்த விஷயம் மாறி இருக்கு. முன்னாடிலாம் ஏதோ ஒரு நிறுவனம் வருது, இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா ஆமா ஆமா ஸ்டாலின் கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு போயிடுவோம். பட் இந்த காலம் மாறிடுச்சு. நீங்க சொல்லக்கூடிய பொய்களை ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியுது, உங்களுடைய ஸ்டிக்கரை ஈஸியா கிழிச்சு போட்டுற முடியுது. சோ இத மக்களாகிய நாம புரிஞ்சுக்கணும். அது மத்திய அரசு கொண்டு வந்தா மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம், மத்திய அரசுக்கு தான் இதுக்கு முக்கிய பங்கு அப்படின்னு சொல்றதுல என்ன கஷ்டம்? அது திமுக அரசு உண்மையா கொண்டு வந்திருந்தா நம்ம திமுக அரசு கொண்டு வந்து வந்த திட்டம் தான் இது அப்படின்னு சொல்றதுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க கொண்டு வரல அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இன்னொருத்தவங்க கொண்டு வந்த திட்டத்துல இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு பிரச்சனை.